ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 6th standard first டேர்மில் அலகு 3 சிந்துவெளி நாகரிகம் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? சிந்துவெளி மக்கள் செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம் போன்ற உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 2, சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சேர்ந்தது? சிந்துவெளி நாகரிகம் உலோக காலத்தை சேர்ந்தது. கேள்வி 2க்கான பதில் ஆப்ஷன் டி கரெக்டு. கேள்வி 3, ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்களை அழைக்கப்பட காரணம்? பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதனால. 3க்கான பதில் ஆப்ஷன் டி. செகண்ட் ரோமன், கூற்றை காரணத்தோடு பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. 1, கூற்று, அரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். கூற்று கரெக்டு தான். காரணம், திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு. இதுக்கான காரணமும் கரெக்டு தான். அப்போ 2க்கான பதில் கூற்று காரணமும் இரண்டும் சரி. அடுத்து ரெண்டாவது, அரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சேர்ந்தது. கூற்று கரெக்டு தான். காரணம், அரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. இதுக்கான காரணமும் கரெக்டு தான். அப்போ 2க்கான பதில் கூற்று காரணமும் இரண்டும் சரி. 3, கூற்று, அரப்பா மக்களுடைய பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. இதுக்கான காரணம், கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பது. இது தவறு. அப்போது இதுக்கான பதில் கூற்று சரியானது, ஆனால் அதற்கான காரணம் தவறானது. அடுத்து 4, கீழே கூறப்பட்டுள்ள மொஹஞ்சதாரோவை பற்றிய கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. தங்க ஆபரணங்கள் பற்றி தெரியாதுன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அது தவறு. அவங்களுக்கு அதை பற்றி நல்லாவே தெரியும். அதனால் இது தவறு. சரியானது மட்டும்தானே கேட்டிருக்காங்க. ரெண்டாவது, வீடுகள் கட்ட சுட்ட செங்கற்கள் கட்டப்பட்டது. இது கரெக்டு தான். மூன்றாவது, கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டது. இது தவறு. ஏன்னா இரும்பு பற்றின அறிவு அவங்களுக்கு கிடையாது. நான்காவது, பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டது. இதுவும் கரெக்டு. அடுத்து கீழ்காணும் கூற்று ஆராய்க பார்த்துடலாம். ஃபிஃப்த்து கொஸ்டின், 1, நகரங்கள் தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றில் சீரான தன்மை. இது கரெக்டு தான். ரெண்டாவது, ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு. இதுவும் கரெக்டு தான். மூன்றாவது, தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரங்களில் முக்கியமான பகுதியாக விளங்குது. இதுவும் கரெக்டு தான். அப்போது இதுக்கான பதில் அனைத்துமே கரெக்டு. நாலாவது தான் ஆப்ஷன் 4 தான்.
அடுத்து கேள்வி 6, பொருந்தாததை வட்டமிடுக பார்த்துடலாம். காளைகள், ஆடுகள், எருதுகள், பன்றிகள், குதிரைகள். மேலே இருக்கிறது எல்லாமே சிந்து சமவெளி மக்களுக்கு நல்லாவே தெரியும். குதிரைகளை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அதனால் இது பொருந்தாதது. கேள்வி 7, தவறான இணையை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஏஎஸ்ஐ ஜான் மார்ஷல்ன்றது கரெக்டு தான். கோட்டையில் தானிய களஞ்சியம் இருக்கிறது கரெக்டு தான். லோத்தலில் கப்பல் கட்டும் தளம் இருக்கிறது கரெக்டு தான். அப்போ தவறானது எது? அரப்பா நாகரிகம் காவிரி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. இது காவிரி ஆறு கிடையாது இல்லை, சிந்து ஆறு தான். அதனால தான் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக பார்த்துடலாம். 1, டேஷ் மிக பழமையான நாகரிகம். மெசபடோமியா மிக பழமையான நாகரிகம். 1க்கான பதில் மெசபடோமியா. கேள்வி 2, இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை டேஷ் என்ற நில அளவையாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. யார் உதவியோட? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாமுடைய உதவியோடு தொடங்கப்பட்டது. 2க்கான பதில் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். மூன்றாவது, டேஷ் தானியங்கள் சேகரித்து வைக்கப்பட்டது. என்ன தானியங்கள்? தானியம் சேகரிக்கிறதுக்கு தானிய களஞ்சியம் பயன்படுத்தப்பட்டது. 4, மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஷை உருவாக்குறாங்க. எதை உருவாக்குறாங்க? சமுதாயத்தை உருவாக்குறாங்க. அடுத்து ஃபோர்த் ராமன், சரியாக தவறாக பார்த்துடலாம். 1, மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். இது கரெக்டு தான். ரெண்டாவது, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வியல் துறை தொல்பொருள் ஆராய்ச்சிக்கும் நாட்டின் கலாச்சார நினைவு சின்னங்களுடைய பாதுகாப்புக்கும் பொறுப்பானது. இதுவும் கரெக்டு தான். 3, தானிய களஞ்சியம் தானியங்களை சேகரித்து வைக்கிறதுக்கு பயன்படுது. இதுவும் கரெக்டு தான். 4, முதல் எழுத்து வடிவம் சீனர்களால் உருவாக்கப்பட்டது. இது தவறு. ஏன்னா இது சுமேரியர்கள் தான் உருவாக்குறாங்க. அந்த எழுத்து வடிவுக்கு கியூனிஃபார்ம் அப்படின்னு பேர் இல்லையா? அடுத்து ஃபிஃப்த் ராமனு பொறுத்துக பார்த்துடலாம். 1, மொஹஞ்சதரோ இறந்தோர் மேடு. ரெண்டாவது, வெண்கலம் அப்படிங்கிறது உலோக கலவை. மூன்றாவது, கோட்டை அப்படிங்கிறது மேடான பகுதி. நான்காவது, கார்னிலியன் அப்படிங்கிறது சிவப்பு மணிக்கல். இதோட இந்த சிந்துவெளி நாகரிகம் பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.